Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கு தை மாதம் என்னன்னு பார்ப்போம், என்ன பலன்கள்னு பார்ப்போம். அப்பாடா, மூணுக்கு வந்துட்டாருங்க சூரியன். மேலே அந்த சூரியனை குரு பார்த்துட்டார். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சூரியனையும் புதனையும் ரெண்டு பேரையும் குரு பார்க்குறார். குலதெய்வம் துணையால் பெரிய பெரிய பிரச்சனைகள் தீர்க்க போகுதுங்க இந்த தை மாதம். நாலில் வேற சனி ஆட்சி பெற்று சுக்கிரனோட சேர்ந்துருக்குங்க. நண்பர்கள், வாகனம் போன்றவைகள் சிறப்படையும். தாய் சுகமும் கிடைக்கும். தாய் நோய்படுத்திருந்தால் கூட தாய்க்கு நன்மை கிடைக்கும், சுகம் கிடைக்கும். ஒம்போதில் போய் சந்திரன் நீச்சபங்கமாகி பத்துக்குடைய சூரியனை ஏழில் உள்ள குரு பார்ப்பதால் முயற்சி அனைத்தும் நமக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழில் குரு இருக்குங்க. இப்போ மூணில் இருக்கிற சூரியன் நமக்கு சிறப்பான பலனை தரப்போகிறாரு. இதில் பாருங்கள், குரு பா குரு பார்வை வேற பதினொன்றாம் இடத்துக்குள்ள கேதுக்கு கிடைக்கிது. திடீர் யோகத்தையும் லாபத்தையும் ஏற்பாடு செய்யும் இந்த கேது. ஏன்னா குரு பார்க்குறாரே, லாபத்தில் இருக்கிறத, அது சூரியன் காலில் இருக்கிறாரு. ஆகையினால் துர்க்க விநாயகரை வழிபட்டு கடந்த நாலு மாதமாக ஏற்பட்ட இன்னல்களை தீர்க்கக்கூடிய மாதம் தை மாதம். உத்தியோகம், தொழில் உயர்வடையும், ப்ரமோஷன் கிடைக்கும். சகல காரியங்களும் இந்த தை மாதத்தில் தேங்கி கிடந்த காரியங்கள்லாம் மலமல என்று நடக்கும். இந்த சூரியன் குரு பார்வை அவ்வளோ விசேஷங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க வாங்க. அவங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் இருக்குது. எல்லாம் பெரியவங்களுக்கு முதியவர்களுக்கு நன்மை செய்யுங்க. ஹேண்டிகேப்டுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கள். இந்த தை மாதத்தில் பல வெற்றிகளை அடைய போகிறீங்க விருச்சிக ராசிக்காரர்.